நியூ இயர் அப்படின்னு வந்துட்டாலே எல்லா பிசினஸ்லயும் நிறைய புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படிதான் Jio நிறுவனம் அவங்க வாடிக்கையாளர்களுக்காக புது ரீசார்ஜ் பிளானை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன பிளான், இதுல வாடிக்கையாளர்களுக்கு என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். Jio கொண்டு வந்திருக்கிற இந்த பிளான்க்கு பேரு new year welcome plan twenty twenty five. இந்த பேர்ல இருக்கிற மாதிரியே இந்த பிளான்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய் பே பண்ணா போதும். இதை நீங்க பே பண்றதுனால உங்களுக்கு என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இன்டர்நெட். இன்டர்நெட்டுக்காக தான் நம்ம ஒரு ரீசார்ஜ் பிளானே வந்து சூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது ஜியோவோட ஃபைவ் ஜி சர்வீஸ் அன்லிமிட்டடா கொடுக்க போறாங்க. ரெண்டாவது ஃபோர் ஜி. ஃபோர் ஜி எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஐநூறு ஜிபி வரைக்கும் உங்களுக்கு ஃபோர் ஜி டேட்டா கிடைக்கும். இது வந்து ஒரு நாளுக்கு ரெண்டரை ஜிபி டேட்டா அப்படிங்கிற கணக்குல இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது இதோட வேலிடிட்டி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு unlimited voice call, unlimited S M S எல்லாமே ப்ரொவைட் பண்றாங்க. இது போக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு இருக்கிற மாதிரி நிறைய கூப்பன்ஸும் இதுல ஆட் ஆன் பண்றாங்க. இதெல்லாம் தான் இந்த Jio ரீசார்ஜ் பிளானோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதோட வேலிடிட்டி, ஒரு ரீசார்ஜ் பிளான் நம்ம சூஸ் பண்ணும்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அது எவ்வளவு நாளுக்கு நமக்கு வேலிடா இருக்க போகுது அப்படிங்கிறது தான். அப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த பிளான் இருநூறு நாளுக்கு வேலிடா இருக்க போகுது. ஸோ இரநூறு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஒரு பதினஞ்சு நாள் இந்த பிளான் வந்து உங்களுக்கு வேலிடா இருக்கும். இதை எப்படி கம்பேர் பண்றாங்க அப்படின்னா ஜியோவோட முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ரீசார்ஜ் பிளானை நீங்க போட்டீங்க அப்படின்னா அதை நீங்க ஆறு மாசத்துக்கு தொடர்ந்து போடுறதுல இருந்து கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தெட்டு ரூபாய் வரைக்கும் நீங்க இதுல மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ரெகுலரா இந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் பிளான் எடுக்கிற ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா மொத்தமா ஆறு மாசத்துக்கு சேர்ந்து இதை ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆடட் பெனிஃபிட்ஸும் கிடைக்குது. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள கூப்பன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதுல என்னெல்லாம் வரும் அப்படின்னா Jio நிறுவனத்தினுடைய கிளாத்திங் பிராண்டான ஏஜியோல நீங்க ஷாப்பிங் பண்ணீங்க அப்படின்னா அதுல ஐநூறு ரூபாய் நீங்க ரிடீம் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கூப்பன் கோட் கொடுக்குறாங்க. அதுக்கு முக்கியமான கிரைட்டீரியாவா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா இந்த கூப்பனை பயன்படுத்தி ஐநூறு ரூபாய் நீங்க கழிச்சுக்கலாம். அடுத்தது ஆன்லைன் ஃபுட் டெலிவரி நிறுவனமான ஸ்விக்கில நீங்க ஏதாவது ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா அதுல நூத்தம்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதுக்கு என்ன கிரைட்டீரியா அப்படின்னா நீங்க மினிமம் ஐநூறு ரூபாய்க்காவது பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா இந்த நூத்தம்பது ரூபாவை நீங்க கழிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியா நீங்க is my trip அப்படிங்கிற வெப்சைட்ல உங்களோட ஃபிளைட் புக்கிங்ஸ் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அதுல நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கம்மி பண்ணிக்கலாம். இதெல்லாம் மொத்தமா சேர்த்துதான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அந்த கூப்பன்ஸை நமக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது எல்லாமே டிசம்பர் பதினொன்னாம் தேதி தான் வந்து இந்த ஸ்கீம் அவைலபிளா வருது. இது ஜனவரி பதினொன்னு வரைக்கும் தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த டென்யூருக்குள்ள இந்த ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கீம் வந்து கிடைக்காது. ஸோ நீங்க ஒரு Jio வாடிக்கையாளரா இருக்கிறீங்க, அதுவும் குறிப்பா ரெகுலரா அந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் பிளானை தான் நீங்க ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆறு மாசத்துக்கு சேர்த்து இந்த பிளானை நீங்க கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதுல உங்களுக்கு நிறைய அடிஷ்னல் கூப்பன்ஸும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்க Jio யூஸ் பண்றீங்களா? அப்படி யூஸ் பண்றதா இருந்தா ரெகுலரா என்ன பிளான் வந்து நீங்க யூஸ் பண்றீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் et tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.